ஏது மகன் ஏதாகாதே.
இனி கோட்டை வைக்க போறோம்.
கல்லாலே கோட்டை வைத்தால், கோட்டை வைத்தால்
கோட்டை வைத்தார்.
கதிரவனோடாகாதே, ஆகாதே. மண்ணாலே கோட்டை வைத்தால் மழை பொழிந்தால் கரைந்து விடும்.
மண்ணாலே கோட்டை வைத்த மழை பெய்தால் கரைந்து விடும்.
ஏய் அண்ணா, கோட்டை வைக்கணும், எப்படி கோட்டை வைக்கிறது
ஏய், நல்ல ஐடியா இருக்குடா.
சொல்லு.
மண்ணால ஒரு பெரிய கோட்டை போட்டுருவோம்.
ஒரு மழை பெஞ்சா அந்த மழைக்கு தாங்காதுடா.
தாங்காது பாத்தீங்களா?
மழை பொழுதுனா கரைஞ்சு போகும்.
சரி, கல்லால கோட்டை வச்சிருவோம்.
கதிரவன் ஓடு ஆகாது.
ஒரே அவன் இரும்பால கோட்டை வச்சான்.
கோட்டைகள் அத்தனையும் இருள் உறைந்து விடும் அல்லவா?
மரத்தால் கோட்டை வைத்தார்.
மரத்தால பட்டு தும்பியா இருக்குமே.
அப்படியே முள்ளால் கோட்டை வைத்தார் என்ன ஆகும்?
கொசுறு பற்றி முகம் தெரியும்.
முத்தால் கோட்டை வைத்தார்.
ஒரு முத்து நகர்ந்தனா மறு முத்து அப்படியே மொத்தமா நகர்ந்து வந்துடும்.
ஓஹோ, ஒரு முத்தை அப்படி நகட்டிட்டு வச்சுக்கோ, அப்படியே கோட்டை சரி.
ஆமா.